ஒரு 10 ஆண்டுகள் கழிச்சு வக்பு வாரியம் என்ற ஒன்று இருந்ததே யாருக்கும் தெரிய போறதில்லை. அவர்களுக்கு பல லட்சக்கணக்கான ஏக்கர் இடம் இருந்ததும் தெரிய போறதில்லை. அது முடிஞ்சிடும். இந்த பேராபத்தை உணர்ந்ததனால்தான் நாம் இதை எதிர்க்கிறோம். சட்டம் நிறைவேறிவிட்டது. நிறைவேற்றுவதற்கு முன்பே தர்க்கம் செய்து தகர்த்திருக்க வேண்டிய பெருமக்கள் வாய்மூடி அமைதியாக இருந்து விட்டார்கள். எதிர்த்து வாக்கு செலுத்த வேண்டிய பெருமக்கள் செலுத்தல. அதுல புதுச்சேரியோடு சேர்ந்து 40 உறுப்பினர்கள், 22 பேர் தான் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். மீதி பேர் எதிர்த்து வாக்கு செலுத்தினார்களா இல்லை என்ன செய்தார்கள் என்றே இசைவாக வாக்கு செலுத்தினார்களா எதுவுமே தெரியவில்லை. இந்த திமுக எப்படி செய்யும்னா, நீட்டை கொண்டு வரும்போது கூடவே இருக்கும். கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் அதை பாராட்டும், வரவேற்கும். நீட்டில் மட்டும் தங்கை அனிதா மரணிக்கவில்லை என்றால் அந்த நெருப்பு பற்றி இருக்காது, அமைதியாக தான் இருந்திருப்பார்கள். அவள் இறந்த பிறகு நம்மை போன்றவர்கள் கொண்டு வந்த அயோக்கிய பயல்கள் இவர்கள் தான், நீட்டை நம் திசைக்கு நீட்டியவர்கள் இவர்கள் தான் என்றவள், நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம், எங்கே ஒழிப்போம். என் தம்பி மதுரை முத்து கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சியில ஒரு அரசியல் தலைவர் உட்கார்ந்துருப்பாப்ல. அப்ப அந்த நெறியாளர், நீங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள்? நான் மதுவை ஒழிப்பேன். நீங்கள் இப்ப சிரிப்பீர்கள், நம்ப மாட்டீர்கள் என்றுதான் இந்த பாருங்கள் ஒழித்து வைத்திருக்கிறேன் என்று இடுப்பிலிருந்து ஒரு குவார்டர் எடுப்பாப்ல அண்ணா. அது மாதிரி இவர்கள் அது தங்கை அனிதாவின் மரணத்திற்கு பிறகு பற்றி எரிந்த பெருநெருப்பிலே பயந்து என்ன பண்ணுகிறார்கள்? அந்த நெருப்பிலே இவர்களும் ஒளிவார்கள். ஐயோ, நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம், ரகசியம் வைத்திருக்கிறோம் ரகசியம் வைத்திருக்கிறோம். வந்த பிறகு ஒழிக்கல. எது இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம், கச்சத்தீவு மீட்புக்கு எதிராக ஒரு தீர்மானம். உலகத்துல நமக்கு இந்த கச்சத்தீவு பறிபோனது, நீட்டை கொண்டு வந்ததுல கூட நான்லாம் வேதனை படல. இவங்க இன்னும் நம்மள பைத்தியக்கார பயமக்கள் நினைச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுறான் பாரா டேய். இழிவானவர்கள், அறிவு தெளிவு அரசியல் புரிதலற்ற அடிமை கூட்டம், அறிவற்றவர்கள். இந்த எண்ணத்தில் தான் தொடர்ச்சியாக இந்த நாடகத்தை. என்னைக்கு வந்து கச்சத்தீவு மீட்பு, என்னைக்கு வந்து நீட்டு தீர்வுக்கு எதிராக தீர்மானம்? இப்ப அங்க பேசாம இருந்துட்டு இங்க வந்துகிட்டே வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானம், இப்ப நீதிமன்றத்தில் வழக்கு. இப்படித்தான்.
சட்டம் நிறைவேறிவிட்டது, உச்ச நீதிமன்றம் எழுதுன்ட்டு போயிட்டது, ஒண்ணும் பண்ண முடியல. எல்லாமே இந்த மக்களின் வாக்கை குறிவைத்து நகர்கிறார்களே ஒழிய இந்த மக்களின் வாழ்க்கை, அவர்கள் உயிர், அவர்கள் உணர்வு, அவர்கள் உடைமை, உரிமை எதை பற்றியும் இவர்களுக்கு கவலை கிடையாது. இவர்களுக்கு நீயும் நானும் ஒரு ஓட்டு. உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு நீங்களும் நாங்களும் உயிர் மதிப்பு மிக்க ஒரு உயிர். உங்களுக்கும் பசி, உறக்கம், கனவு, கண்ணீர், உணர்வு, உரிமை எல்லாம் இருக்கிறது என்பது எங்கள் நிலைப்பாடு. அவர்கள் எப்படியாவது இந்த மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று என்பார்கள். நாங்கள் இந்த நிலையிலிருந்து எப்படியாவது இதை மாற்ற வேண்டும் என்று நினைப்போம். இவர்கள் மந்தைகளாக என் மக்களை வைத்து ஆள வேண்டும் என்று நினைப்பார்கள். உயர்ந்த சிந்தனை உள்ளவர்களாக என் மக்கள் மாற்றி எல்லா இனங்களையும் போல என் மக்களும் வாழ வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நினைப்போம். எந்த ஒரு பிரச்சனையிலும் அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். உங்கள் வயிற்றிலிருந்து வந்த நாங்கள் தான் உங்களுக்கு உளமாற அழுவோம். இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். என் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் சொன்னார்கள், சீமானின் பக்கம் நாம் தமிழரின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும் என்று. நீங்கள் நின்றதில்லை, நிற்பீர்கள் என்று நான் எண்ணவில்லை. மீனவர்களுக்காக seeman போராடுகிறான், மீனவர்கள் என்னோடு நிற்பார்கள் என்பதற்கல்ல. பஞ்சமர் நிலத்தை மீட்க நாம் தமிழர் பிள்ளைகள் போராடுகிறார்கள், பஞ்சமர் நிலத்தை இழந்த மக்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்கு இல்லை. உழவர் குடிகள் ஒவ்வொருவரும் பிரச்சனைக்கும் ஓடி நிற்கிறார்கள், அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக இல்லை. என் நெருமை இஸ்லாமிய சொந்த எந்த இன்னல் வந்தாலும் முதலில் போய் நாங்கள் நின்று போராடுவது அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக அல்ல, நாங்கள் உங்களோடு நிற்கிறோம் என்பதை காட்டுவதற்கு. காரணம், இந்த மண்ணில் தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனின் பிறவி கடமை, வரலாற்று பெரும் பணி, கால கட்டளை, அதை நாங்கள் செய்கிறோம். நீ எங்கூட நின்னா நில்லு, நிக்கலைன்னா போ, இது என் கடமை, நான் செய்கிறேன். திராவிடர்களைப் போல ஏமாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்னைய பெற்ற தாய் தந்தையரை, என் உடன் பிறந்தார்களை ஏமாற்ற வேண்டும்ங்கிற அவசியம் எனக்கு என்ன? அப்படி என்ன எங்களுக்கு ஒரு அரசியல், அப்படி எங்களுக்கு ஒரு வெற்றி, அப்படி என்ன எங்களுக்கு ஒரு பதவி? அது அவசியம் இல்லை. இப்ப இந்த இந்த பேராபத்து இருக்கிற அந்த திருத்தங்களை குறைந்தபட்சம் அதையாவது நீங்கள் திரும்ப பெற வேண்டும். ஆனால் இவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு இஸ்லாமிய மக்களின் வாழ்க்கையும் முக்கியமில்லை, வாக்கு முக்கியமில்லை, உரிமையும் முக்கியமில்லை, உயிரும் முக்கியமில்லை. திராவிடர்களுக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் ஓட்டுத்தான் முக்கியம். அவர்களுடைய உணர்வோ உரிமையோ உயிரோ வாழ்வாதாரமோ எதுவும் கிடையாது. எதற்காகவும் நிற்க மாட்டார்கள், அஞ்சுவார்கள். பறையர் பக்கம் நின்றால் அவர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால் படையாச்சி ஓட்டு பறிபோயிருமோ, படையாச்சிக்காக பேசினால் பறையர் ஓட்டு பறிபோயிருமோ, இதைத்தான் கவனிப்பார்கள். நிற்பவர்கள் ஓட்டை குறிவைப்பார்கள். நாட்டுக்காக நிற்பவன் தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் நியாயத்தின் பக்கம் நிற்பான். இந்த சட்ட திருத்தத்தில் மற்ற சமயத்தவரை உள்நுழைப்பது என்பது அது பேராபத்தான போக்கு. அதை ஏற்காமல் ஏற்கிறோம், எதிர்க்காமல் ஏற்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு இருக்கிற ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளவு சொத்து அதை வெளியிடணும். அந்த கோயில்கள் சொத்துகள் அப்படியே யாராலும் ஆக்கிரமிக்கப்படாமல் அத்துமீறி பறிக்கப்படாமல் அப்படியே இருக்கிறதா என்ற உண்மையை வெளியிடணும். எனவே அதை நிர்வகிக்க இப்ப தமிழ்நாடு குறிப்பா இந்திய நிலமெங்கும் இருக்கிற கோயில்கள்ல எவ்வளவு வருமானம் ஆண்டுக்கு, அந்த கோயில்ல வர்ற சொத்துக்கள், கோயிலில் இருக்கிற வருமானங்கள்லாம் எந்த வழியில் எப்படி செலவிடப்படுது, அந்த கணக்குகள் தெளிவா வரணும். அந்த கணக்கை அந்த சமயம் சார்ந்தவனே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அது சரியா வராது. இப்ப லட்டை நீ தான் நான் உருட்டினா லட்டா வராதா? இந்த கோழி குண்டாயிருமா? என்ன ஆயிரும்? லட்டு அதை யார் உருட்டினாலும் உருட்டும்டா, என்ன அது ஒண்ணும் கிடையாது, உருட்டு. அப்ப திருப்பதி தேவஸ்தானத்துல 2 போடு, 2 கிறிஸ்தவனை போடு, நாங்க எதிர்த்து இந்த மாதிரி போறோம்னா தூக்கி ஜெயில போடு. தர்மத்தின் வழி நில்லுங்கள். ஒரு சமயத்தை ஏற்றுக்கொண்டார்கள்ங்கிறதுக்காக குடிமக்களை நசுக்குவது, நயவஞ்சகமாக ஒதுக்குவது, அச்சுறுத்துவதெல்லாம் இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் ஏற்புடையதல்ல. நாளை அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த தினம். அவர் அறிவுறுத்தியதுதான், தான் வாழுகிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதமே என்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறிப்போவதை யாராலும் தடுக்க முடியாது என்கிறார்.